அச்சா பாபா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
திஷான், நீங்க தான் பெரியம்மா, நான் தான் திஷான். சரியா? நீங்க தான் பெரியம்மா, நான் தான் திஷான்.
என்ன என்ன?
சரியா? ம். பெரியம்மா வாங்களேன், ரோட்டுக்கு போவோமா?
சரி
ரோட்டுக்கு போய் விளையாடுவோமா பெரியம்மா?
சரி, கை பிடிங்க, கை பிடிங்க.
ஆ, என்ன பெரியம்மா? ஆ சரி பெரியம்மா.
இந்தாருங்க, பாட்டு ஒன்று இருங்க, இல்லை ரெண்டு பாட்டு ஒன்று இருங்க.
என்ன பார்க்க பெரியம்மா? பெரியம்மா ஏன் இப்படி காத்தடிக்குது?
வெயிலாண்ட வெக்கையா இருக்கும் தானே, அதனால காட்டு வெயில் காட்டு, அதனால காட்டு வெயில் காட்டு வெயில் அப்படியே வந்து அப்படியே அப்படியே வந்து வந்து கொண்டு இருக்கு.
ஆ பெரியம்மா சுத்தாம ஒரு இடத்துல நிக்க மாட்டீங்களா நீங்க?
சுத்த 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 இல்லை.
ம்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வெளில உட்காந்து
வானத்துல என்ன எல்லாம் இருக்கும் பெரியம்மா?
பிளைன் இருக்கும், ஹெலிகாப்டர் இருக்கும், மேகம் வரும், சூரியன் வரும், நிலா வரும், அது அப்படி எல்லாமே இருக்கும்.
ஆ, அங்க சூரியன் என்ன செய்யும் பெரியம்மா?
சூரியன் வெயில வரைக்கும்.
ஆ ஆ, நிலவு என்ன செய்யும்? நிலவு என்ன செய்யும்?
நீளம்னா
நிலா நிலா என்ன செய்யும்?
நிலா இருட்டாகும், நிலா இருட்டாக்கும், இந்த பூமியை இருட்டாக்கும்.
இருட்டாகுமா? ஆ நிலா. ஆ என்ன மணி? சரி, என்ன பெரியம்மா?
என்ன சொன்னீங்க இப்ப?
என்ன நிலா என்ன செய்யும் பெரியம்மா?
இருட்டாக்கும்.
ஆ, அப்ப நட்சத்திரம் என்ன செய்யும்?
நட்சத்திரம் மின்னி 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 செய்யும்.
ம், மின்மினி செய்யுமா? ஆ, அப்ப மேகம் என்ன செய்யும் பெரியம்மா?
மேகம் போகும்.
எங்க போகும்?
மேகத்துக்கு கால் இல்லை, கை இல்லை, கண் இல்லை, வாய் இல்லை அப்படின்னு சொல்லல, எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்ன இல்லை, எல்லாத்தையும் சொல்லலையே.
பெரியம்மா மேகத்துக்கு தான் கால் இல்லையே, அது எப்படி போகும்?
அது மேகத்துக்கு ஒரு குட்டி கை இருக்கு, அதனால இப்படி தள்ளிடும்.
ஆ இல்ல. ஆ, குட்டி கையா? அப்ப எனக்கு தெரியவே இல்லையே, எங்க இருக்குது குட்டி கை?
ஒரு குட்டி இருக்கு.
அந்த குட்டியை ஒளி யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சு வந்து தள்ளி வச்சிடும்.
அப்ப மேகத்துக்கு தான் கண் இல்லையே, அப்ப எப்படி பார்த்து போறது? அப்ப மேகம் விழுந்துராதா?
விழுந்துறாரு. அது வானத்தில் வானத்துல இருக்கிற வீடு ஒன்றானே, வானத்துல இருக்கிற வீடு ஒன்றானே, அதனால அது விழாது.
வானத்துல இருக்கிற மிருகமா? வானத்துல இருக்கிற மிருகமா?
இல்ல, வானத்துல இருக்கிற மேகம் தானே, ஆனாலும் அது விழாது.
ஆ ஆ ம்
அது ஸ்ட்ராங்கான, அது ஸ்ட்ராங்கா ஆனாலுமே இருக்கலாம்.
ம் ஓ
அது இறுக்கமா நிகழ்த்தாலும் இப்படி நுள்ளி கூடிட்டு கொண்டு இருக்கும்.
ஆ பெரியம்மா, நீங்க ஏன் சட்டை போடாம ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் போட்டிருக்கிறீங்க?
எனக்கு க்ளோஸ் தான் போட்டிருக்காங்க. ஏன்னா நான் சின்ன பையன், அதனால.
அப்ப நீங்க பெரியம்மா இல்லையா?
பெரியம்மா பெரியம்மாண்ணா, நான் சின்ன பெரியம்மாண்ணா.
ம் ம்
அதனால எனக்கு சின்ன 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 கோட் போட்டிருக்காங்க.
ம் ஆ, என்ன வாகனம் போகுது? ஆ ஆ நீங்க பெரியம்மா, நீங்க ஒரு இடத்துல நிக்க மாட்டீங்களா?
வேன் வேன் வேன்.
அப்படியே நடந்து திரிஞ்சு கொண்டு தான் இருப்பீங்களா?
அவனுக்கு ஜாலியா இருக்கு.
என்ன
இந்த புண்ணு வந்துட்டுன்னு கேட்கிறேன்.
பெரியம்மா, உங்களோட காலில் புண் வந்திருக்கு. ஏன் புண் வந்திருக்குது?
அது பெரியமாக்கு தனி அண்ணா இல்ல.
சளியா பெரியம்மாவுக்கு? ஏன் சளி வந்தது? நீங்க என்ன செய்றீங்க?
அது எப்படியோ வந்து புண் வந்தா காய் வரும், காய் வந்தா காய்ச்சல் வந்தாரு, காய்ச்சல் வந்தா சளி வரும்.
ம் ம் ஆ
அதனால அப்படி கேட்கவே இல்லை.
என்ன
விட மாட்டீங்களா அப்படின்னு கேட்கவே இல்லை.
ஏன் பெரியம்மா அப்படி நிக்கிறீங்க? நீங்க விட மாட்டீங்களா?
ஏமாட்ட மேகம் மாதிரி நேதாரு புடிச்சு கொண்டு இருப்பீங்களே,
எங்க பிடிக்கிறீங்க? பிடிக்கவே இல்லை, உங்களுக்கு எட்டவே இல்லை. இல்லை இல்லை, தூரம் இருக்குது.
அது வாங்கி புடிவேன்.
அங்க பாஞ்சு பிடிச்சி காட்டுங்க.
பாஞ்சு பிடிக்கணும்.
பெரியம்மாவுக்கு பாயவே தெரியல. ஐயோ பாவம் பெரியம்மா.
ஏய் யூயா. ஏய் வந்துடு. ஐயோ.
ஆ.
பிடிச்சு வாங்க, ஓகேவா?
ஆ.
நான் செய்யணுமா செய்யணும்.
ஆ பெரியம்மா, லவ் you பெரியம்மா.
லவ் you Tishan.
உள்ள போவோமா பெரியம்மா?
சரி.
ஆ.
ஓடி உள்ள போய் ஓடி போய் அல்லவா?
ஆ சரி சரி.